தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 3. உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எல்லாம் வல்ல எம் அன்பின் பரலோக தகப்பனே, ஜீவ தண்ணீரை தருகின்றவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கின்றோம். என் தேவாதி தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். மகிமையின் பாத்திரரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். காருண்ய கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அலங்கார கிரீடமே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எங்கள் தேவைகளை சந்திக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எப்போதும் உம்முடைய கரம் எங்களோடு இருக்கிறதற்காகவும் எந்த தீமையும் தீங்கும் அணுகாமல் எம்மை வேலியடைத்து பாதுகாத்து கொள்கிற கிருபைகளுக்காகவும் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கின்றோம். ஏசப்பா, இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி. அன்று ஆபிரகாமுக்கு நீர் கொடுத்த வாக்கின்படி உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களே, அதுபோல இன்றும் இவ்வுலகில் எங்களை யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறார்களோ, யாரெல்லாம் எங்களுக்கு நல் வார்த்தைகளை கூறுகிறார்களோ, அவர்களை நீர் ஆசீர்வதித்து அவர்கள் மென்மேலும் பலுகி பெருகவும் உமக்கேற்ற வாழ்க்கை வாழ நீர் கிருபை செய்வதற்காகவும் அதனால் இவ்வுலகம் மகிழ்ச்சியால் நிரம்புவதற்காகவும் உமக்கு நன்றிகள் அப்பா. ஆமேன்.